namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் TTV தினகரன் அவர்கள் மகத்தான வெற்றி பெறுவார் என்று அமமுகவை சேர்ந்த தகவல் தொழில்நுட்பத்தை சார்ந்தவர்களும் அந்த கட்சியை சார்ந்த பலரும் பல கட்டங்களில் தெரிவித்தார்கள். ஆனால் அது பொய்த்து போகிற நிலைமையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு அங்கே தங்க தமிழ்ச்செல்வன், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தங்க தமிழ்ச்செல்வன் மகத்தான முறையில் வெற்றி பெறுகிறார். அப்போ அந்த வெற்றிக்கு என்ன காரணம்? இரண்டு வகையாக பிரித்து பார்க்குறாங்க. அதாவது theni கள்ளர் வேற, தஞ்சாவூர் கள்ளர் வேற, அப்படி பிரித்து பார்த்து வெற்றி வாகைகளை சூடியிருக்கிறார்கள். ரெண்டாவது, thangatamil Selvan இத்தனை வருஷமா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஏடிஎம்கேல சேர்ந்தார் thangatamil Selvan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா பேரவை பொறுப்பு கிடைத்தது. TTV தினகரனுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்தவர், TTV தினகரனுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் thangatamil Selvan. அதாவது கடைசி வரை அமைச்சர் பதவியே கிடைக்காமல் அதிமுகவில் இருந்திருக்கார். அதற்கு முக்கிய காரணம் ஓ பன்னீர்செல்வம் ஒரு காரணம். ரெண்டாவது மன்னார்குடி வகையராவே தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அமைச்சர் பதவி கிடைக்காமல் செய்து விட்டது. ஏன்னா ஏற்கனவே நம்ம அங்கே ஓபிஎஸ் வளர்த்து விட்டுருக்கோம். தங்க தமிழ்ச்செல்வனுக்கு மேலே வந்து அம்மையார் ஜெயலலிதா வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்காங்க. ஒருவேளை அமைச்சர் பதவி கிடைச்சால் நிச்சயமாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏதாவது சிறை செல்லக்கூடிய நிலைமை வந்தால் தங்க தமிழ்ச்செல்வனை முதலமைச்சராக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிடுமோ என்ற ஐயப்பாட்டில் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அமைச்சர் பதவியே கிடைக்கல. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் தொடர் வெற்றியை பெற்றவர் வந்து thangatamil Selvan. அப்படிப்பட்டவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்க இந்த மன்னார்குடி வகைரா திவாகர் மத கொண்டு, TTV தினகரன் மத கொண்டு, அம்மையார் sasikala முதற்கொண்டு தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்காமல் அவரை ஓரங்கட்டியே வைத்திருந்தார்கள். ஆனால் இவர் TTV தினகரன் ammk என்ற ஒரு கட்சி தொடங்கியதும் அந்த கட்சியில் போய் இணைஞ்சார். அந்த கட்சியில் இணைந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டது. அந்த கொள்கை பரப்பு செயலாளருக்கு ஏற்ப அவர் வந்து தீவிரமாக செயல்பட்டார். அதாவது TTV தினகரன் அவருடைய உண்மையான விசுவாசியாக அவர் எங்கே போனாலும் உண்மையான விசுவாசியாக இருப்பார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படி செயல்பட்ட தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை ஓரங்கட்டுகிற வகையில் த TTV தினகரன் வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் அழைச்சி கூட்டம் போடும்போது ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், அதுவும் theni மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை நிராகரித்து, தங்க தமிழ்ச்செல்வனை நிராகரித்து அந்த இடத்துல கூட்டம் போட்டார். அப்புறம் ஃபோன் பண்ணி TTV தினகரனுடைய உதவியாளர் ராஜா அவர்களுக்கு, உங்கள் நுண்ணனுக்கிட்ட சொல்லு, என்ன நான் நான் வந்து விஸ்வரூபம் எடுத்தேன்னா தாங்க மாட்டேன், உங்கள் நுண்ணனுக்கிட்ட சொல்லுன்னு சொல்லி தொடர்பு கொண்டு பேசியதால் வந்து thangatamil Selvan அவர்களுக்கும் TTV தினகரன் அவர்களுக்கும் மோதல் உருவானது, தங்கம் தகரமானது. அப்புறம் நான் கலட்டி போட்ட கோமணம் தான், எந்த மாவட்ட செயலாளர் ammk மாவட்ட செயலாளர் அந்த கட்சியை விட்டு விலகினால் நான் கலட்டி போட்ட கோமணம் என்ன சொல்வார் TTV தினகரன். அதனால் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை சந்தித்து இருக்கிறார். அதாவது TTV தினகரன் பணம் கொடுத்தாரு கொடுக்கலங்கிறதெல்லாம் விஷயம், தோல்வி தோல்வி தான். இன்னைக்கு அதிமுக வந்து கே பி முனுசாமி நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருந்தோம், அப்போ இருபது சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கோம். ஒரு இடத்துல கூட வெற்றி பெறவில்லையே. முப்பது சதவீதம் ஓட்டு வாங்கியிருந்தாலும் கூட ஒரு இடத்துல வெற்றி பெறணும்ல, ஒரு இடத்துலையும் வெற்றி பெறாமல் அந்த அளவுக்கு, அதாவது கீழே விழுந்தாலும் மீ மீசையில் மண் ஓட்டலைங்கிற கதையா கே பி முனுசாமி கொடுத்திருக்கிற அறிக்கை என்பது மிகப்பெரிய கேவலமாக இருக்குது. அதே நேரத்தில் அந்த கே பி முனுசாமியை கண்டித்து சுப்பையா தேவர் என்ற அதிமுக தொண்டர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்கார். ஆகையினால ரெண்டாயிரத்தி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுகவில் இணைகிறார் thangatamil Selvan. யாருக்கும் கிடைக்காத வகையில் அவருக்கும் அங்கே கொள்கை பரப்பு செயலாளர் இன்னும் பல்வேறு பதவிகள் கொடுக்கப்படுகிறது. பின்னர் மாவட்ட செயலர் பதவியை மாவட்டத்தை பிரித்து மாவட்ட செயலர் பதவியை கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தல் அவருக்கான வாய்ப்பை கொடுத்தது. அங்கே மூர்த்திய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சொல்லிட்டார், இங்கே thangatamil Selvan ஜெயிக்கலைன்னா நான் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் மிக தீவிரமாக இறங்கி களத்தில் இறங்கி வேலை பார்த்தாங்க. அந்த தீவிரமாக இறங்கி வேலை பார்த்ததன் அடிப்படையில் thangatamil Selvan மீது இருக்கக்கூடிய அனுதாபத்தின் அடிப்படையிலும் அங்கே வந்து thangatamil Selvan மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறுகிறார். இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே namathu zhagaram என்ற சேனலில் நம்ம செய்தி வெளியிட்டிருந்தோம். ஓ பன்னீர்செல்வத்துடைய மகன் அங்கே வந்து போட்டியிட TTV ஒத்துக்கலை. ஓபிஎஸ் வந்து theni யில் போட்டியிடுவதற்கு TTV ஒத்துக்கலை. ஆனால் தங்கத்தம் இது TTV தினகரன் போட்டியிடுகிறார். இதனால் வெறுப்பில் வேறு வழியின்றி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு போகிறார். அப்படி போகிற பொழுது தான் அங்கே அவரும் அங்கே பலத்தை அடி வாங்கி தோல்வி அடைகிறார். அப்படிங்கிற பொழுது ஓ பன்னீர்செல்வத்தோட மகனுடைய ஆதரவாளர்கள் TTV தினகரனுக்கு எதிராக களமிறங்கி வேலை பார்ப்பாங்க, நிச்சயமா அந்த இடத்துல thangatamil Selvan வெற்றி பெறுவார் என்ற செய்தியும் நம்ம வெளியிட்டோம். அதில் கூட விமர்சனத்தில் வந்து, ஏய் எங்கள் TTV யை நீ எப்படா பேசலாம், எங்கள் TTV தாண்டா ஜெயிப்பாரு, மோத்தாங்க அம்மா என்று கடுமையாக நம்மளை வந்து விமர்சனம் செய்தார்கள். அப்படி பேசினவங்களாம் நம்ம எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான் இருந்தோம். நம்ம பயந்தாதான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நேருக்கு நேராக வாடா கொய்யலான்ட்டு நம்மளும் போன வச்சுட்டோம். ஆனாலும் கூட நம்ம சொன்னது தான் நடந்திருக்கு. TTV தினகரன் நிச்சயமாக தோல்வி அடைவார். ஓபிஎஸ் ஓபிஎஸ் மகனுடைய ரவீந்திரன் ரவீந்திரநாத் குமார் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் TTV க்கு எதிராக வேலை செய்வார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வெளியிட்டோம். இதில் வந்து பிரித்து பார்த்து தஞ்சாவூர் கல்லரா theni கல்லரான்னு பிரித்து பார்த்து அந்த சொந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கள்ளர் thangatamil Selvan அவர்களை சாதி மத பேதமின்றி அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் திமுக மற்றும் மோடிக்கு எதிரான ஓட்டு, பாஜக எதிரான ஓட்டு, அப்படியான நிலைமையில thangatamil Selvan மகத்தான முறையில் வெற்றி பெற்றிருக்கிறார். thangatamil Selvan அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை namathu zhagaram என்ற சேனல் சார்பாகவும் ழகரம் பத்திரிகையினுடைய ஆசிரியர் என்கிற முறையிலும் thangatamil Selvan அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்ற தொகுதிகளில் போலல்லாமல் theni தொகுதியை மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வளர்ச்சி நிலைக்கு thangatamil Selvan கொண்டு செல்வார் என்று நம்புவோம். நிச்சயமாக ஒரு நல்ல எம்பியாக செயல்பட்டு theni தொகுதியை ஒரு மகத்தான ஒரு வளர்ச்சி பெற்ற தொகுதியாக கொண்டு செல்வார் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.